சார் நான் நேச்சுரலாக இருக்கேன் சார் எனக்கு கோவம் தான் எப்படி இருக்கும் நான் சிரித்தேன் எப்படி சிரிப்பேன் நான் காமெடி பண்ண எப்படி இருக்குன்ற மாதிரி நான் இதான் எனக்கு தெரிலன்னு சொல்கிறேன்னா மைக்கேல் மேன கேமராஜனோ படம் பார்த்தேன் சார் ஆக்சுவலாக அதை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம தெரியும்னு சொல்கிறது வந்து தவறு ஆக்சுவலாக ஸோ அது வந்து வேறு நான் மியூசிக் சைடில் கூட நீ இன்றைக்கும் யார் கேட்டாலும் தெரியாதான்னு சொல்லுவேன் நான் என்ன நான் சிஃபனி ராஜா சாரோட கம்போசிஷன் அவருடைய ரீ ரெக்கார்டிங் பேட்டர்ன் அதெல்லாம் பார்த்துட்டு கம்பேர் பண்ணிட்டு நான் வந்து சொல்கிறேன் இப்போ தெரிலன்னு சொல்கிறது ஒன்றும் இல்லை சார் தெரிலுன்றதுக்கான முதல் அது எதுக்கான முதல் ஸ்டெப்புனால் தெரிஞ்சிக்கிறதுக்கான முதல் ஸ்டெப்பு சின்ன ஒரு குழந்தை தன்மை நம்ம கிட்டே இருக்கும் ஆக்சுவலா எப்பவுமே தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டிங்கன்னா அப்படியே ஓர்ச்சுடும் வாழ்க்கையை இப்போ தெரிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன இருக்கு லைஃப்ல ஒன்றுமே இல்லை தெரு என்னும்போது அது என்ன இந்த எதுக்காக நீங்க படத்தை பார்க்க வரீங்க உங்களுக்கு தெரில பணம் பார்க்க வரீங்க ஆக்சுவலி நாளைக்கு எது எதுக்காக நீங்க ஒரு ஃப்ரெஷ் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக போறீங்க தெருன்றதுக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக போறீங்க மாதிரி என் லைஃப்லயும் என் கெரியர்லயும் என் நடிப்புலயும் என் லைஃப் எல்லாத்துலயுமே வந்து தெரியல அப்படின்ற விஷயத்த பர்பஸ்ஃபுல்லா இல்லாமல் தார்ட் ப்ராசஸர்ல வித்தியாசமாக அப்ளை பண்ணி பாக்கிறேன் நல்லா இருக்கு சின்ன ஒரு குரோத் இருக்கு ப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்றேன் குழந்தை மாதிரி இருக்கேன் இந்த வயசுலையும் அந்த தாட் எனக்கு இருக்குன்றதுனால அது தெரியலன்றதுக்கு டேர்ம் அதான் சார் ஆக்சுவலா தாட் ப்ராசஸ்ல தெரியலன்னு சொல்றீங்க ஆமா பட் உங்க சாங்ஸ்ல வந்து ஒரு கேட்சி ஃபிரேஸ் ஒன்னு நீங்களே கொண்டு வர்றீங்க அந்த கேட்சி ஃப்ரேஸ் பெரிய ஹிட் ஆகும் அது எப்படி அதை வச்சு தான் ஒரு கேள்வி கேட்சி பிரேசஸ் வரிகள் அதுதானா இசைதானா எது வந்து இன்னைக்கு ஒரு கான்ட்ரவர் பெருசா ஓடிக்கிட்டு இருக்கு யாருமே பதில் சொல்ல மாட்டேன்றாங்க ரெண்டு கண்ணும் தேவைன்றாங்க ரெண்டு கையும் தேவைன்றது யாராவது ஒருத்தர் கற்றுலோட்டா இதுதான் அப்படின்னு சொல்றதுக்கு தயங்குறாங்களா இல்ல எது ஒண்ணு இந்த வெளியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவையின் ஒரு பாட்டு கேட்டு அதுல ரெண்டுமே கட்டி பிடிச்சிட்டு இருக்கும் இசையும் பொண்டாட்டி புருஷம் மாதிரி பெருசா புருஷன் பெருசான்னு கேட்டா ரெண்டு பேரும் தான் உறவுதான் முக்கியம் ஆக்சுவலி ஒன்று தாண்டி ஒன்று வெறும் சிம்பனி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மியூசிக் தான் படத்தில் ரீரகார்டிங் பொறுத்த வரைக்கும் மியூசிக் தான் ஸோ பாட்டுன்னு வரும்போது அதில் வந்து கண்டிப்பாக லிரிசஸ்ட்லோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது எல்லாம் சேர்ந்தது தான் ஏதோ ஒரு சின்ன விஷயத்தில் ஏதோ சொன்ன விஷயத்தை பெருசாக தவறுதலாக புரிந்து இருக்கு ஆனால் அதை கிரியேட் பண்ண ரெண்டு பேருக்குமே தெரியும் ராஜா சாருக்கும் தெரியும் வைரபத்த சாருக்கும் தெரியும் அவங்க தெளிவாக தான் இருக்காங்க நிறைய பேர் இங்கே கன்ஃபியூஸ் ஆகி அதை பற்றி ஒரு வதந்திகளை போயிட்டுருக்காங்க நம்ம கூலாக இருக்கலாம் இல்லை வழக்கமா என்ன ஒருத்தர் கேட்பாரு அவர் நீங்க தானா ஆக்சுவலாக நீங்கள் தாண்ணா அவரை காணாமே நினச்சி இருந்தேன் நீக்குதாண்ணா ஒருத்தர் அவர் வந்திருக்கார் இன்னைக்கு யார் வர்றதுன்னு வரல என்னடா அவர் காணாமேன்னு பார்த்துட்டு இருந்தேன் இது கேட்டிங்கன்னு ஒரு ஆமாம் ஆமாம் ம் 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 இல்ல அவங்களுக்கு பிடிச்ச வரைக்கும் இருக்காங்க புடிக்காதப்போ பிரிஞ்சுக்கிறாங்க அவ்வளவுதான் மேட்ரு ஒன்னும் அவங்க வந்து அதில இருந்து பீஸ்ஃபுல்லா இருக்காங்க வச்சுக்கோங்க அவங்க வாழ்க்கை அவங்களுக்கு ரொம்ப டாக்ஸிக்கா இருக்குது இந்த நாள்ல இருந்து நம்ம வேற மாதிரி வாழ்ந்து பாக்கலான்னு நண்பர்களா மாறிடுவாங்க புருஷன் இருந்தா ஃப்ரெண்ட்ஸா மாறிவாங்க அதான் புரிஞ்சுச்சிங்களா இதோடன்னு நினைக்கிறேன் எஸ் சார் எஸ் ரமணா சார் ரமணா சார் உங்களுக்கு ஒரு கேள்வி ஆமா சார் டேரக்ட் தான் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ரொம்ப அதிகம் சார் நிறைய ஆர்டிஸ்ட் குவாலிட்டி ரொம்ப நிறைய டைம் எடுத்து பண்ணிருக்காங்க விஜய் மில்டன் சாரோட கேமரா ஒர்க் ஆக்சுவலி நானே ஃபர்ஸ்ட் டைம் கீழே பார்க்கறேன் டீலர் நான் பாக்கல கிட்ட காட்டல ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் எனக்கு திடீர்னு இந்த கதையில இருந்த எனக்கே இது வந்து பிரம்மாண்டமா இருந்துச்சு பிரமாடமா ப பண்ணியிருக்காங்க ப்ரொடக்ஷன் அப்படின்ற விஷயத்துல வந்து இந்த படம் அவனுக்கு வெற்றியை தருணம் ரமணா சார் உங்களுக்கு ஒரு கே மறுபடியும் அதாவது டைரக்டராக இருந்து நடிக்கிறாயிட்டீங்க இல்லையா இப்போ மறுபடியும் வந்து நீங்க டைரக்ஷன் பண்ணணும் நாம சேர்ந்து பண்ணணும்ட்டு விஜய் ஆண்டனி சார் சொல்லிட்டாரு இப்போ நீங்க மறுபடியும் டைரெக்ஷன் பண்ண வந்தா அவருக்கு என்ன மாதிரி கதை வச்சிருக்கீங்க என்ன மாதிரி